ஹாய், நம்ம சேனலில் தினை அரிசி வச்சு fried rice பண்ணியிருக்கோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
Hi, welcome to Spark Kitchen. Millets வச்சு டிஃப்ரெண்ட்டாக எதுவும் ட்ரை பண்ண முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி ஒரு கப் தினை அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கலாம். இந்த ஒரு கப் தினை அரிசியை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது ஆறு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா இதை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ எந்த கப்பில் நம்ம தினை அரிசி அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சிடலாம். இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இதை இப்படியே வச்சிடாதீங்க, பார்க்குறப்ப குழஞ்ச மாதிரி தான் இருக்கும். நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஃபேன் காற்றுல வச்சிடலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இந்த ரெசிபிக்கு நான் சோயா சங்க்ஸும் முட்டையும் எடுத்திருக்கேன். முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். முட்டை போடாட்டியும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். சோயா சங்க்ஸை சுடுதண்ணியில் போட்டுட்டு தண்ணியை ஃபுல்லாக புழிஞ்சிட்டு வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாயத்தூள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கிளறி வச்சுருக்க சோயா சங்க்ஸை இதில் கொஞ்சமாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லா சைடும் பெரட்டி விட்டு நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்தது முட்டை பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். இது கூட உப்பு, மஞ்சள் தூள், பெப்பர் சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். சிக்கனை ஃப்ரை பண்ணிவிட்டு அதை உதுத்துட்டு நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸில் அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாஸ் எதுவுமே இந்த ரெசிபிக்கு சேர்க்கலை. அதுக்கு பதிலாக நம்ம வேறு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க மிக்சி ஜாரில். அது கூட நாலு காஞ்ச மிளகாயை பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்திருக்கேன். இது கூட அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுறலாம். புழிஞ்சு விட்டு மூடி போட்டு இதை முக்கால்வாசி நல்லா அரைச்சதுக்கப்புறமா இது கூட ரெண்டு ஸ்பூன் சீனி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ fried rice செய்கிறதுக்கு ஒரு அகலமான கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நைஸாக சாப் பண்ண பூண்டு, நைஸாக சாப் பண்ண இஞ்சி ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட நைஸாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும்.
இந்த ஸ்டேஜில் நல்லா நீள நீளமாக கட் பண்ண கேரட்டு, முட்டைக்கோஸ், கேப்சிகம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்தளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்த்துடலாம். முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சாட் மசாலா, கால் ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துட்டு ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். பொடி எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி காஞ்ச மிளகாய் பேஸ்ட்டில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி இது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சோயா சங்க்ஸையும் முட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலாவோட நல்லா மிங்கிள் ஆகி வரணும். அவ்வளோதான். இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்க தினை அரிசியை சேர்த்துற வேண்டியதுதான். பாருங்கள், எடுக்கும்போது நல்லா குழஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஃபேன் காற்றுல வச்சதுக்கப்புறமா நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. சேர்த்துட்டு இது கூட லெமன் ஜூஸ் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ட்ராப்ஸ் புழிஞ்சு விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தடவை நீங்கள் இந்த தினை அரிசியில் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நார்மல் அரிசியில் கையே வைக்க மாட்டீங்க. உங்களுக்கு அவ்வளோ தூரம் பிடிச்சி போயிடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நைஸாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி இதை நல்லா ஒரு தடவை கிளறி விட்டு இறக்கணுன்னா சூப்பர் டேஸ்ட்டான fried rice ரெடி. நம்ம வீட்டு சின்ன குழந்தைங்க இதை அடிக்கடி fried rice சாப்பிடணுன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் தயக்கமே இல்லாமல் இந்த தினை அரிசியை வச்சு செஞ்சு கொடுக்கலாம். அவங்க சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், நம்மளும் தயக்கம் இல்லாமல் கொடுத்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அப்படி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு போயிருங்க. அது கூட நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நிறையா வரும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.